Hi friends, welcome to Ensamayal Ulagam. இப்போ வந்து ஜாதி பூ சீசனுங்க. வீட்டில் செடியெல்லாம் வந்து பூ கம்மியாக தான் இருக்குது அப்படின்னா இந்த மெத்தடில் கட்டி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பூ நிறையாவும் தெரியுங்க, ஈஸியாகவும் கட்டி முடிச்சிடலாம். ஒன் சைடு தாங்க நான் வச்சு கட்டுறேன். இது ஆக்சுவலாக எப்போவுமே கால் கட்டில் வந்து கட்டுவாங்க. நான் எனக்கு வந்து கையிலே வந்து ஒன் சைடு கட்டுறேங்க. எப்பவும் போல் கீழே பூ வைக்காமல் மேலே மட்டும் வச்சு முடிச்சு போட்டுக்குங்க. மேலே மட்டும் வைக்கிறதுனால ரெண்டு ரெண்டு வச்சோம் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நூல் தெரியுங்க கேப்பு. அதனால ஒரு 4-5 பூ வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு சைடு பூ வச்சு கீழே ஒரு சுற்றி சுற்றி கட்டுறதை விட இது ஈஸியாக இருக்குங்க. ஒரு 5 பூ எடுத்து ஒரு 4 பூ எடுத்து ஒரே டைமில் வச்சிடலாம். ரொம்ப நெருக்கி கூட கட்டணுங்கிறது கிடையாதுங்க, கொஞ்சம் தள்ளி வச்சே கட்டலாம். எப்பவும் போல் அந்த காம்பை சுற்றி இருக்குங்க, கீழே சுற்றுக்கு மேல் சுற்றுக்கு முடிச்சு போட்டுக்குங்க. இதே போலவே எவ்வளோ நீளம் வேணாலும் கட்டிக்கலாங்க. இது இடையிலே கட் பண்ண முடியும். நம்ம நார்மல் பூ கட்டு தாங்க கட்டுறோம். பூ வந்து வீட்டில் கம்மியாக இருக்குது, ஒரு முழமாவது வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த மெத்தடில் கட்டலாங்க, ஈஸியாக இருக்கும். இன்னும் மொட்டாக இருக்கும்போது கட்டினீங்க அப்படின்னா ரொம்ப அழகாக கட்ட வருங்க. கொஞ்சம் பூவிலேயே ஒரு முழம் கூட கட்டி முடிச்சிடலாங்க. கட்டி முடிச்சுட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த ஒன் சைடு வைக்கிற மாதிரி கால் கட்டு மாதிரி பட்டையாக தான் வரும். நார்மலாக கையில் கட்டின மாதிரி வராதுங்க. உங்களுக்கு இப்படி பிடிக்கும்னா இந்த மாதிரி கொண்டை சுற்றி கூட வைக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி வேணாம் கட்டின மாதிரி வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் லைட்டாக இந்த மாதிரி வந்து ட்விஸ்ட் பண்ணி விடுங்க. அந்த ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து அப்படியே வந்து இப்படி திருகிட்டே வந்தீங்க அப்படின்னா அழகாக எல்லா பக்கம் பூ வந்துடுங்க. உங்களுக்கு நார்மலாக கையில் வந்து ரெண்டு சைடு பூ வச்சு கட்டினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி வந்துடும். இதுக்கு வந்து நம்ம எப்பூ கட்டுறதை விட பாதி பூ இருந்தாலே போதுங்க. அழகாக ஒரு முளை கட்டிடலாம். காம்பு வந்து அதிகமாக தெரியாதுங்க. இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், நார்மலாக பூ கட்டின மாதிரி தான் வந்திருக்கு. ஒன் சைடு கட்டின மாதிரியே தெரியாதுங்க. பூ கொஞ்சமாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.